This is next day. சாப்பிட போகிறோம். இன்னைக்கு தான் லாஸ்ட் டேல வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
இன்னைக்கு தான் லாஸ்ட் செகண்ட் ரெண்டு நாள் தானே ட்ரிப்பு.
சரி, சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். ராகேஷ் ஏதோ ஃபால்ஸுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னான். ஸோ அதை போய் பார்த்துட்டு போகலாம்.
ஃபால்ஸா? லேட் ஆயிடுச்சு,
இனிமேல் போக முடியாதா?
போயிட்டு வர முடியாது, இறங்கி ஏறணும்.
போச்சு, முடிச்சு விட்டாங்க, அவ்வளோதான். சரி பார்ப்போம், வாங்க போவோம்.
தாத்தா கூட போட்டோ எடுத்து போமா?
வாவ், செம்மையாக இருக்குல்ல மிஸ்டர், சூப்பராக இருக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பரா இருக்கு.
ஓய், மூடுது மூடுது. அம்மா அங்க பாரு, மேல பாரு.
போதும் இந்த பையன் வேற அப்பா இந்த பக்கம் மூடிடுச்சு மழை.
ஏய் செம்மையா இருக்கு.
பைத்தியக்காரி நம்ம அம்மா ஒரு பைத்தியக்காரி.
ஓ ராகேஷ், சி ஆத்யா குட்டி, அவன் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான்.
எல்கேஜி குழந்தை மாதிரி மழை மூடிச்சு.
நீங்க வந்து அது அந்த மூணு அதை பார்த்துன்னு இருக்கேன்ல, நான் அந்த மூணுக்குள்ளேயே நடந்து போயிருக்கேன்.
அங்க பாரு மேல.
மிஸ்ட் மிஸ்ட்
வா சூப்பர். ஒரே டான்ஸ் தான் ஒருத்தருக்கு.
அப்படியே ராகேஷ் ஐயா
சீக்கிரமா ஓடி வா. வாங்க வாங்க,
மாதிரி வந்துட்டோம்.
ஷார்ட் ரூட் இது, சாப்பிட போறதுக்கு ஷார்ட் ரூட். மாமா பாரு அங்க போயாச்சு. சாப்பிட வந்தாச்சு. ஒருத்தன் அடம் பிடிக்கிறான். உட்காரு செல்லக்குட்டி ப்ளீஸ், பட்டு அவங்க உட்காந்து சாப்பிடு. சாகசம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த ஹென் ஹட்டு தான் நம்மளுது. ஆனா வந்து அவன் அங்க போயிட்டான். விழுந்துட போற, பாத்து வா.
பாத்ரூம் பார்த்து எடுக்கிறேன்.
அப்படியே ஏற்காடு போயிடலாமாப்பா?
முட்டை செலவு பண்றியாமா?
நீங்க போயிட்டு வாங்க.
நாங்க மட்டும் போட்டுமா?
ஏய் நீ போதும் போ.
ஏன்பா வாங்கப்பா.
ஓடா ஜம்புடா.
ஆத்தியா கேளு தாத்தா கிட்ட.
யாருக்கால் போடலாமா எனக்கு?
ஆ போலாம். நீ சொன்ன சரி.
பேரண்ட்ஸ் சொன்னா சரி, நாங்க சொன்னா இல்லையா?
பைசா நீ எடுத்துக்கிறியா?
ஆ, இது உங்க பாக்கெட்ல
எங்க இருக்குது?
வீட்டுல இருக்கு.
இல்லையே, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டே நீ தான்.
போதும். You are bad boy.
நான் பேட் பாயா?
மாமா மாமா, ஓ மாமா குட் பை, இவர் தாத்தா பேட் பை.
Good boy. எனக்கு தாத்தா வேண்டாம்.
ஏன் ஏற்காடு கூட்டு போகலையா தாத்தா?
I don't want தாத்தா.
Bye bye room, next time வரும். Bye
வாங்க வாங்க.
bye bye room, next time வரும்.
நான் சரக்குறேன்.
ஏய் ஒயிட் போட்டுட்டு சரக்க போறியா?
ஆமா.
பாத்தியா என்ன ஸ்டெப்ஸ் இருக்கே, அதுல இறங்குங்களேன்.
எப்போம்மா திரும்ப வருவ?
திரும்பி எப்போ வர முடியுமோ தெரியல.
ஆனா ஸ்டே நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
இங்க வரலாமா எல்லாரும்?
வரலாம்.
சூப்பரா.
ஜாலியா தங்கலாம். குளிர் தாங்க முடியறவங்க சும்மா வரலாம். குளிர் தாங்க முடியாதவங்க ஜாக்கெட் எடுத்துட்டு வரலாம்.
இங்க என்ன கரண்ட் பிரச்சனை சொல்லு.
கரண்ட் பிரச்சனை சுத்தம் இல்லவே இல்லை. கரண்ட்
கரண்டே இல்ல. அப்புறம் எங்க பிரச்சனை?
கரண்ட் பிரச்சனையே இல்லை. ஆனா கரண்ட்
கீழ தான் இருக்கு.
அதுவும் அவங்க
இந்த அட்டுக்கு கீழே வச்சிருக்காங்க, அட்டுக்கு உள்ள வைக்கிறது.
எப்படி ஓடுறான் பாருமா.
கவுந்து விழுந்துட்டு போறேன்டா.
மாமா தான் ரொம்ப பிடிக்கும்.
மாமா பிடிக்குமா தாத்தா பிடிக்குமா?
ரெண்டு பேருமே எனக்கு.
துட்டு கொடுத்தா மாமா பிடி, தாத்தா பிடிக்கும்.
சொல்லு ஏம்மா.
2, 3, 4 4.
ஏய் ஒரு ரெண்டு ஒண்ணு போதும். அம்மா சொல்லுமா என்ன பண்ண?
மரம் பாரு.
ஏய் உனக்கு ஒண்ணு, எனக்கு
எவ்வளவு பழம் பாரு.
ரெண்டு.
தானா முடிச்சிருக்கு பாருமா இதெல்லாம்.
கீழே பாரு.
இந்த இது வாழை.
வச்சிருக்காங்கப்பா.
அதான் அப்படியே தானா முடிச்சிருக்கு, மொத்தமா முடிச்சிருக்கு.
இவன் வந்து இப்போ ராகேஷ ஃப்ளவர் பறிக்க விட்டுட்டான். பாவம் ராகேஷ். ஏன்டா என் தம்பி எப்படி பாடா படுத்துற?
தம்பி இல்லம்மா, அது என் ஃப்ரெண்டு, அதனால கேட்டேனே.
டேய் தலை
ஒண்ணுதான் இருக்கு.
ஏய்
ஒண்ணுதான்டா எட்டு தள்ளுறான். ஆனா
டேய் ரெண்டு கேட்டேன்டா.
காட்டு ஃப்ளவர் காட்டு. இந்த ஃப்ளவருக்கு மாமாவை டார்ச்சர் பண்ணியா?
இன்னொரு வேணுமே.
இன்னொரு செல்ல பார்க்கலாம். இன்னொரு செல் வண்டி வருது, வண்டி வருது, வண்டி வருதுடா.
வண்டி வருது வா.
Next next place, next place. என்னம்மா இதுல ஏறிட்டேன்?
நம்ம கோயில் வரைக்கும் போமா.
குழந்தை கூட வா. நாலு கொடு.
ஐயோ எடுக்கிறாங்க. நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேன்.
நல்லா இருக்குமாக்கா?
அங்க பாரு, வெயில் அடிக்குது கீழே.
ஆமா.
அங்க நின்னு பார்த்தா மூணு பெண்டு தெரியும், கீழே இருக்க பெண்டு. நடக்குதா?
ஆமா.
என்ன தாத்தா எங்கேயுமே வர மாட்டாரு.
தாத்தாக்கு உடம்பு முடியல. எப்படிமா இருக்காங்க பாரு, மழை பாரு.
போறாரு.
இது வேற.
மிஸ்டர் பாருங்க, மிஸ்டர்.
லாரி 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 லாரி, போ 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 போ.
போமா போ போ போ. பா, செம்மையா பறக்குது. வா போலாம். இங்க வந்து மிளகு சீரகம் தான் வாங்குவாங்கம்மா. நல்லா இருந்துச்சா?
வாங்கலாம், நல்லா தான் இருக்கு. ஆனா ரேட் என்னமோ எனக்கு என்னமோ நம்ம அங்க வாங்குற மாதிரி தான் ஒரு 50 ரூபாய் அப்படி கம்மியாகுதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம ஊர் மாதிரி தான் இருக்கு. ஓ
மற்றபடி எல்லாம் இங்க இந்த ஏரியால ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது போல இருக்கு.
ம்.
ஆனா அந்த மல்லிகை பயங்கரமா இருக்கு.
ஏலக்காய் ஒன்று சாப்பிட்டோம்ல, பயங்கரமா இருந்துச்சு. வாய் ஃபுல்லா ரொம்ப நேரத்துக்கு இருந்தது.
அது கொஞ்சம் என்ன சொல்றது, மூலிகை கலந்த மாதிரி இருக்கு. அதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் வித்தியாசம் எனக்கு தெரியல.
இப்படி வா. முடியல.
கால் அப்படியே
என்ன ராகேஷ் காடு போட்டா? ராகேஷ் கால் பத்துதா?
லூசர்.
கொல்லிமலையிலேருந்து நான் வந்து ஒரு தார் இது வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு பைனாப்பிள், இது 200 ருபீஸ், இது 100 ருபீஸ். அதுக்கப்புறம் வந்து 1 kg தனியா, 1 kg மிளகா.
கொல்லிமலைக்கு போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன்.
அதுக்கப்புறம் இது வந்து கசகசா, இது வந்து சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகு சீரகம் வாங்கினேன். அதுக்கப்புறம் இது அம்மா வந்து அந்த பூசணிக்காய் வாங்கினது, சாரி பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய்.
அப்புறம் இதுதான் என் மாமா வாங்கி தந்தாங்க.
ஆமாம், உனக்கு அது மாமா வாங்கினாங்க. அதுக்கப்புறம்
ரெண்டுமே என் மாமா வாங்கி தந்தாங்க.
சரிடா சரிடா காமிச்சிட்டேன்டா.
இதை வாங்கிக்கோங்க.
இது வந்து ஒரு இலை, அதுக்கப்புறம் உடச்ச கடலை, இது என்னதுமா ஸ்டார் அனீஸ். அவ்வளோதான் நான் வாங்கினது. அம்மா வாங்கினது இதே தான். அப்புறம் இது வந்து ஒரு எக் ஃப்ரூட், இன்னும் இது பழமாக ஆகலை. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரூட் வாங்கினோம். அப்புறம் அப்பா இது வாங்கினாரு, அப்புறம் இது வாங்கினாரு. அவ்வளோதான். பாய்.